ரொம்ப அநாகரிகமானது. நான் அவரை வந்து சிறையில் இருக்கும்போதுல இருந்து அப்பான்னு தான் அழைப்பேன். நீங்க அது அதை பார்க்க கூடாது. நீங்க குற்ற செயல்கள் நடக்குதுன்னா குற்ற செயல்களுக்கான காரணங்களை தேடி ஆராயுங்க. அதை தவிர்க்கிறதுக்கு, அதை போக்குறதுக்கு பாருங்க. இனி வரும் காலங்களில் இது போல குற்றங்கள் நிகழாம இருக்க தலைவர் பெருமக்கள் அதுக்கான முயற்சியை எடுங்க. திரும்ப திரும்ப அதையே சொல்லி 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 இங்க சமூக இணக்கங்களை பிளந்து பிரித்து கூறு போட்டு மானுடத்தை கொன்னுட்டு மதத்தை தூக்கி நிறுத்திக்கிட்டு இருந்தது ஒன்னு ஒன்னுது இல்லை. நீங்க திரும்ப திரும்ப சொல்றேன், புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னதை என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகளுக்கு பதிவு செய்ய நான் விரும்புறேன். தான் வாழ்கிற நாட்டை விட தான் சார்ந்திருக்கிற மதமே பெரிதென்று கருதி கொண்டு இவர்கள் செயல்பட தொடங்குவார்களே ஆனால் இந்த நாடு சுக்கு சுக்காக சிதறுவதை எவராலும் தடுக்க முடியாதுங்கிறது. இப்ப நீங்க எதை நோக்கி எங்களை அழைச்சிக்கிட்டு போறீங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணிக்கணும். சும்மா அவனா வாரவன்லாம் ஒன்று பேசிட்டா கைக்கூலிங்கிறது, எடுபடிங்கிறது, அடிமைங்கிறது, அடிவரடிங்கிறது, அப்புறம் ஓட்டு பிச்சைங்கிறது. அப்புறம் நீங்கெல்லாம் என்ன பண்றீங்க? தேர்தலில் வந்து தேர்தலில் வந்து என்ன கேட்குறீங்க? பிச்சை கேட்காம கொஞ்சம் தானம் பண்ணுங்க, தர்மம் பண்ணுங்கன்னா கேட்குறீங்க. இல்ல காணிக்கை கேட்குறீங்களா? என்னங்கடா கொடுமையா இருக்கு.
அரசியல் ஆதாயத்துக்காக பிரபாகரன் படத்தை சீமான் பயன்படுத்துவதை தடை செய்யணும்னு சொல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் ஒருவர் இன்னைக்கு.
அதுல அரசியல் ஆதாயம் இருக்குன்னா பைத்தியமே, நீனும் பயன்படுத்தி போய பைத்தியமே, அதுக்காக தானே இவ்வளவு பாடுபடுறேன். எல்லாரும் வைங்களே, ஆதாயம் இருக்கே பைத்தியமே, எதுக்கு பைத்தியமே அதை விட்டு வளர்த்தீர? நீ எல்லாரு கட்சி படத்துலயும் போடுங்க, இந்த ஐயா கருணாநிதி படத்துக்கு இடையில போடுங்க, அம்மா ஜெயலலிதா பக்கத்துல போடுங்க, இந்த பேசுற ஒரு பைத்தியர்களை அது கூட வச்சுக்கிட்டு பக்கத்துல இருந்து பண்ணிக்கிட்டு. ஏய் நூத்தி இருநூத்தி சொச்ச வழக்கு வாங்கியிருக்கு, ஒன்றரை வருஷம் சிறையில் இருந்திருக்கு, புரியுதுன்னு நினைக்கிறேன். பாஸ்போர்ட்டை பதினாலு ஆண்டா வச்சுக்கிட்டு எந்த நாட்டிலையும் இறங்க விட மாட்டான். ஏன்னு கேளுங்க, பக்கத்துல நிக்கிற ஒரு படம் தான் காரணம். சும்மா ஏதாவது பேசி ஆதாயம் இருக்குன்னா நீ எல்லாருமே பயன்படுத்துங்க தயவு செய்து. ஏன்னா இவ்வளவு காலமா நான் போராடினது அதுக்கு தான். தயவு செய்து பயன்படுத்து. கொடுமை கொடுமையா பாக்குறேன். எனக்கு இந்த சாராய கள்ளச்சாராய விற்பனை தடுக்க போன பிள்ளைகளை வெட்டி கொன்னதையும் விட பெரும் துயரம் என்னன்னா, அது முன்விரோதத்தின் காரணமா நடத்தப்பட்ட கொலைன்னு சொன்னது பாருங்க, அதுதான் ரொம்ப வலிக்குது. உண்மையிலே நடந்தது தெரியுது. அந்த தம்பிகளை அடிக்கடி போய் இது பண்ணியிருக்காங்க, அதனால பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு. அவங்க சிறைக்கு சென்றிருக்காங்க, வழக்கு வாங்கியிருக்காங்க. திருப்பி வந்து மறுபடியும் அதே செயலை செய்யும் போது இவங்க தடுக்க போகும்போது கொலை செய்ய நடந்திருக்கு. ஒரு காவல்துறை எடுத்த உடனே நீ வந்து அது முன்விரோதம்னா, முன்விரோதம் என்ன விரோதம் அதை சொல்லு. முன்விரோதம் என்ன விரோதம்? எப்படியாவது இந்த அரசை பாதுகாக்கணும்னு நினைக்கிறத எப்படி நீங்க இருக்கிறது?
இப்ப இதுக்கு என்ன தெரியுமில்ல பண்ணுவாங்க? அங்க இருக்கிற மாவட்ட ஆட்சியர் அல்லது வட்டாட்சியர், காவல்துறை அதிகாரியை பணியிட மாற்றுவாங்க. அரசு பொறுப்பே இருக்காது. அப்புறம் திருப்பரங்குன்றத்துக்கும் அரசு பொறுப்பேற்கலையே அந்த பிரச்சனைக்கு மாவட்ட ஆட்சியர் தான் காரணம். அந்த கள்ளக்குடி சாவுக்கு மாவட்ட ஆட்சியர் தான். கள்ளக்குறிச்சியில செத்தது மாவட்ட ஆட்சியர், காவல்துறை அதிகாரி. அரசுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது.